மேற்குக்கும் கிழக்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரமாய் கர்த்தர் நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு விலக்கினார். மனிதனுடைய சுபாவம் தப்ப மன்னிப்பாங்க, மறக்க மாட்டாங்க. ஆனா ஆண்டவருடைய சுபாவம் என்ன தெரியுமா? ஒரு முறை வந்து ஆண்டவரே நான் பாவம் செய்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு உண்மையா மனம் அறிந்து ஜெபிச்சுட்டா அவர் மன்னிக்கிறது மாத்திரமல்ல, அந்த பாவத்தை மறந்து விடுவார். நீங்க திரும்ப போகும்போது நீங்க பாவம் செய்ததாகவே அவர் பார்க்க மாட்டார். உங்களை பரிசுத்தவானாக பரிசுத்தவாட்டியாக பார்ப்பார். அதனால சாத்தான் சந்தேகத்தை உண்டாக்குகிறவன். அவன்தான் குற்ற மனசாட்சியை கொடுப்பதற்கு நீ பாவம் செய்துட்ட செய்துட்டேன்னு சொல்லி கொண்டே இருப்பான். நீங்க என்ன சொல்லணும்? ஒரு காலத்துல நான் பாவம் செய்தது உண்மைதான், இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் என்னை கழுவி விட்டது, அவர் என் பாவத்தை கிழக்குக்கு மேற்குக்கு எவ்வளவு தூரமா அவ்வளவு தூரமா விலக்கி விட்டார். இப்போ அந்த பாவத்துக்கு எனக்கு சம்பந்தம் இல்லை, அப்பாலே போ சாத்தானே சொல்லுங்க, அதோட ஓடி போயிடுவான்.